அனைவருக்கும் வணக்கம் அடுத்து வரக்கூடிய நாட்கள் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு மேசராசிக்காரர்கள் எந்த கடவுளை வழிபட்டால் எப்படிப்பட்ட ஒரு நன்மை ஏற்படும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம் வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் பொதுவா மேசராசியில பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு வாரமாக இருக்கு வார தொடக்கத்துல உங்கள் நெருங்கிய நபர்களின் ஆதரவு நல்ல ஆலோசனை கிடைச்சிருக்கு இதனால உங்களின் திட்டமிட்ட அனைத்து பணிகளையுமே நீங்க சரியாக முடிக்க முடியும் வண்டி வாகனம் வாங்க முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான ஒரு சூழல் உருவாகலாம் எதிரிகளை சமாளிப்பதில் மூத்தவர்களுடைய சொத்து தொடர்பான பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு வாரத்தின் பிற்பகுதியில் உங்களுடைய வீட்டில் அன்புக்குரியவர்களின் வருகை இருக்கும் வீட்டில் காரியங்கள் நடப்பது அது மட்டும் இல்லாமல் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக சுப காரிய நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு இந்த காலகட்டத்துல நீங்க முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி மனதார வழிபட்டு வருவது நல்ல பல பலன்களை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு நன்மை தீமை கலந்த ஒரு நன்மைகள் உங்களுக்கு ஏற்படலாம் சில போராட்டங்கள் அதிகமாக இருக்கும் சில இடங்கள்ல வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும் உத்தியோக ரீதியாக சில உயர்வுகள் வரலாம் ஆனால் எதிர்பார்த்த பதிவு உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு வியாபாரத்துல சில மாற்றங்கள் உண்டாகும் புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம் குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள் நீங்கும் பிள்ளைகளால் பல நன்மைகள் உண்டாகலாம் உத்தியோகத்தில் நல்ல ஒரு சூழ்நிலைகள் இருக்குது பதிவுயர்வு சம்பள உயர்வு பற்றிய பேச்சுவார்த்தை நடக்கும் வியாபாரத்தில் அதிக லாபம் உண்டாகக்கூடியதாக இருக்குது உங்களுடைய தொழிலை மேம்படுத்த சரியான ஒரு நேரம் அப்படின் சொல்லலாம் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும் பிள்ளைகளால் செலவுகள் வரலாம் பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சிருக்கு கலைத்துறையில் எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்து நன்மை ஏற்படக்கூடியதாக இருக்கு புதிய முதலீடுகளில் மிக எச்சரிக்கையாக நீங்க இறங்க வேண்டும் சந்திரனுடைய இடப்பயிற்சி உயர்வு தாழ்வு கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும் சனி பதினொன்றில் இருப்பதால் இரும்பு தொழிலில் எதிர்பார்த்த வருமானம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய பங்கு பரிவர்த்தனையில் உங்களுடைய தொழிலில் நீங்கள் கவனமாகவும் இருக்க வேண்டும் மேசராசியில் பிறந்தவர்கள் தங்களுடைய தொழில் வியாபாரம் குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு பொதுவாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம் சப்தஸ்தானத்தில் செவ்வாய் லாபஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் இந்த காலகட்டம் ராசிநாதன் செவ்வாய் சப்தஸ்தானத்தில் இருந்து ராசியை பார்க்கிறார் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு உண்டாகும் காரியங்கள்ல தொய்வு ஏற்பட்டாலுமே முடிவில் நன்மை உங்களுக்கு நடக்கும் மன சஞ்சலங்கள் நீங்களா தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கு அதே நேரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் பிடிக்காத கூடுதலாக அலைய வேண்டி இருக்கும் அரசாங்க நிலையில அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களது பணிகளை தாமதம் இல்லாமல் முடிக்க பாடுபடுவாங்க இந்த காலகட்டத்தில் குழந்தைகளால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது குழந்தைகளால் மன சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும் வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை நினைத்ததை சாதிக்கும் மன வலிமை உண்டாக்கலாம் கலைத்துறையில உங்களுடைய மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும் அரசியல்வாதிகளுக்கு வளர்ச்சி பெற மிக கவனமாக இருப்பது நல்லது பெண்களுக்கு காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம் பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு வீண் கவலைகள் ஏற்படலாம் மாணவர்களுக்கு கல்வியில பற்றிய கவலை ஏற்பட்டு நீங்கும் பணிகளை தாமதம் இல்லாமல் முடிப்பது ஆர்வம் காட்டக்கூடிய வகையில் இருக்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு வேலையுமே மிகவும் பொறுமையாகும் பொறுப்பு உடனும் செய்வது நல்லது எல்லா காரியங்களுமே அனுகூலமாக நடந்து முடியும் முக்கிய நபர்களின் உதவி உங்களுக்கு கிடைச்சிருக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத தகவல்கள்ல அனுகூலமான தகவல்கள் உங்களுக்கு வரலாம் உங்களுடைய விருப்பங்கள் கைகூடும் நண்பர்களுடைய மத்தியில் மரியாதையும் அந்தஸ்தும் உங்களுக்கு உயரலாம் மற்றவர்களுடன் பேசும்போது கோபத்தை குறைத்து பேசுவது நல்லது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம் இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்க வீட்டு பூஜை தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும் தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அம் அப்படின்னே சொல்லலாம் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உறுதியாக இருந்து செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த காலகட்டம் வாழ்க்கையில் புதிய பாதையை காட்டும் காலமாக இருக்குது பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தில் செஞ்சிருப்பதால் இதுவரையில் இருந்த நெருக்கடி பிரச்சனைகள் போராட்டம் எல்லாமே ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும் எடுக்கும் வேலைகள் வெற்றி ஆகும் அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு வந்து சேரும் இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் அரசு வழி வேலைகள் ஆதாயம் தரக்கூடியதாகும் புதிய தொழில் தொடங்குவதற்காக எதிர்பார்த்த அனுமதி உங்களுக்கு கிடைச்சிருக்கு ஒவ்வொரு செல்வாக்கு உயரும் என்றாலுமே பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் ஒவ்வொரு வேலையிலுமே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டும் இந்த காலகட்டம் உங்களுடைய முயற்சிகளில் உடனடியாக நடவடிக்கைகளில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படவும் வாய்ப்பிற்கு கவனமாக செயல்படுத்துவது நல்லது பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வாக்கு கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான ஒரு காலம் அதிர்ஷ்டகரமான சுக்கரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலை உயரலாம் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும் பொன் சேரும் திருமண வயதினருக்கு தகுதியான வரன் சேரக்கூடியதாகும் சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேரக்கூடியதாகும் வியாபார தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகக்கூடியதாகும் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு பணியாளர்களுடைய ஒத்துழைப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாகும் பூர்வ புண்ணியாதிபதியின் சஞ்சாரம் யோகக்காரன் ராகுவின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால பம்பு வழக்கு முடிவுகள் உங்களுக்கு வரக்கூடியதாகும் உடல் பாதிப்பு விலகும் வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் போட்டி இருந்த இடம் தெரியாமல் போகும் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாகும் சேமிப்பு உயரலாம் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு தொடர்பு ஆதாயத்தில் இருப்பவர்களுக்கும் மாணவர்களுக்கும் படிப்பில் ஆர்வம் ஏற்படக்கூடியதாக இருக்கு கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒன்றிலுமே தனித்துவத்துடன் செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு புதன் ஆதித்ய யோகத்துடன் குருமங்கள யோகத்துடன் பிறப்பதால உங்களுக்கு நன்மையான ஒரு காலம் இந்த காலகட்டம் முழுவதுமே சத்திய ஜபஸ்தானத்துல சூரியன் சஞ்சரிப்பதால் நீண்ட நாட்களான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் அரசியல்வாதிகள் செல்வாக்குடன் இருப்பாங்க பணிகள்ல இருப்பவர்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் பதிவுயர்வு கிடைக்கக்கூடியதாகும் உடன் நலன்ல ஏற்பட்ட பாதிப்புகள் விலகக்கூடியதாகும் வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும் எந்த ஒரு வேலையுமே சரியான நேரத்தில் முடிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு பழைய கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீங்க அது மட்டும் இல்லாமல் பிறருக்கு உதவ செய்து உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி கொள்வீங்க உறவினர்களுடைய மத்தியில் மதிப்பு மரியாதை கூடும் விவசாயிகளுக்கு விளைச்சல்களில் கூடுதல் கவனம் ஏற்படும் பரிகாரமாக அதிகாலையில் சூரியனை வழிபட உங்களுடைய வாழ்க்கையில நன்மை ஏற்படும் அப்படின்னே சொல்ல இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு வாரத்தின் முற்பகுதி மிகவும் சாதகமாக இருக்குது இதுவரை இருந்த பிரச்சனைகளில் ஒரு மாற்றம் ஏற்படலாம் ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டாலும் உடனே சரியாகிவிடும் கணவன் மனைவிக்கிடையே உங்களுக்கு அன்யோன்யம் ஏற்படும் பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமையும் புகழும் ஏற்படலாம் உங்களுடைய செலவுகளில் மட்டுமே சிக்கனம் தேவை அலுவலகத்தில் இதுவரை எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடியதாகும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மரியாதை தரக்கூடிய வகையில் இருக்கு வேலை தொடர்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது வியாபாரத்துல திடீர் பயணங்கள் அமையும் இதனால லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு இதுவரை வர வேண்டிய பாக்கிகள் வசூலாகும் வர இறுதி நாட்கள்ல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சின்ன சின்ன ஆரோக்கிய கோளாறுகள் வந்தாலுமே மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீங்க அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு அதிர்ஷ்டமான எண் பார்த்தா நாலு ஒன்பது நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா விநாயகர் தினமும் வீட்டு பூஜை அறையில் விநாயகரை மனதார வழிபட்டு வாருங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்ன நண்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும் நினைக்கிறேன் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே